தன்னோட ஆசைக்காக இந்த பையன் பண்ண விஷயம் அவனை சுற்றி இருந்தவங்களை கொன்னுட்டு. அதுக்கு முன்னாடி இந்த சம்பவம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். நடக்கவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அஜ்மல் அப்படிங்கிற பையன் பயங்கரமான ஒரு கார் ஃபேன். இவனுக்கு கார்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். எங்கே கார் ரேஸ் நடந்தாலும் போய் பார்ப்பான். அப்படி தான் ஒரு ரேஸ்க்கு போகிறான். அவன் இருந்த அந்த ஸ்டாண்ட் கிட்ட ஆடியன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அப்போ யாருன்னு தெரியாத ஒரு 4 பேர் அந்த ஸ்டாண்டுக்கு கீழே பாம்பை செட் பண்ணிட்டு போகிறாங்க. எல்லாரும் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த கார் ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுற டிரைவர்ஸ் அந்த ஸ்டாண்ட் கிட்ட வராங்க. அஜ்மல் சும்மா இல்லாமல் ஸ்டாண்ட்ல இருந்து வெளில குதிச்சு அவங்க கூட ஃபோட்டோ எடுக்க போகிறான். அப்படி போன அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அவன் இருந்த அந்த ஸ்டாண்ட் வெடிச்சிட்டு அவங்க செட் பண்ண அந்த பாம் வெயிட்டை பேஸ் பண்ணது. லிமிட்டுக்கு கீழே வெயிட் போனதுன்னா வெடிச்சிடும். அண்ட் அதுதான் இப்போ நடந்திருக்குது அவனோட ஆசைனால.